சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டம் ஒரு மகாலட்சுமி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அது ஒரு 1.5 வருடமாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வருடம் 1.5 வருடத்தில் முடிக்கணும்னு எங்களுடைய ஆலய தலைவர் திரு சோமசுந்தரம் ஐயா அவர்கள் கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த பணிகள் போயிட்டு இருக்கு. அது உலகில் மிக உயரமான லட்சுமின்னு சொல்லலாம். அதை மகாலட்சுமி, விஸ்வரூப மகாலட்சுமி.
ம். 153.
ஆமாம், 135க்கு மேலே. அது இன்னும் உயரம் மேலே, அதுக்காக குறையாது.
தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறையில வந்து அடுத்த 3 பெரிய பிரம்மாண்ட முருகன் சிலை வந்து வடிவமைக்கிறதா கேள்விப்பட்டோம். அதுலேருந்து உங்களுக்கு எதனா அழைப்பு வந்ததா? திமிரி, ஈரோடு, மருதமலை. திமிரி வந்து இப்போ வேகமாக ஒர்க் போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம். உலகில் மிக உயரமான 3 சிலைகளை வடிவமைத்த திருவாரூர் ஐயா தியாகராஜன் ஐயா கூட தான் நம்ம இருக்கிறோம். ஐயா, நீங்கள் மலேசியா சிலை, சேலம் சிலை வந்து நேராக வடிவமைச்சிருக்கீங்க. வேலூரில் வந்து சைடாக இருக்கிற மாதிரி சிலையை வந்து பண்ணியிருக்கீங்க. அதோட அழகு அம்சம் என்னன்னு சொல்ல முடியுமா?
மலேசியாவில் வந்து அது வந்து உங்களுக்கு தங்க நிறத்தில் அது நேராக தான் இருக்கும். அதே போன்று தான் இங்கே கேட்டிருந்தாங்க ஆத்தூர் முருகன். அது கொஞ்சம் தங்க கவசமெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாறுபட்ட உருவத்தில் பண்ணியிருப்போம். சரி, மூன்றாவதாக இவங்க கேட்கும்போது கொஞ்சம் அப்படி ஒரு திரிபங்கம்னு சொல்லுவாங்க, அது ஒரு வளைந்து இருந்தால் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு எங்களுடைய தலைவரும் நிர்வாகிகளும் கொஞ்சம் விரும்பினாங்க. இது என்கிட்ட சொன்னாங்க. நானும் சரி அந்த மாதிரி பண்ணித்தரேன். அது கொஞ்சம் கூடுதல் வந்து சிரமங்கள்லாம் இருக்கும். அது அதை பொருட்படுத்தாமல் அதை நாங்கள் செய்தோம். அதுக்கு இந்த நிர்வாகம், இந்த ஆலய தலைவர் மற்றும் ஆலய உறுப்பினர், இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதாகவே எல்லாம் சொல்லும்போது அது சந்தோஷம். ஒரு மாறுபட்ட முருகனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணது. இது கொஞ்சம் அழகாக இருக்கிறதா எல்லாம் சொல்லும்போது சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வேலூர்லேயே அடுத்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறதா?
இல்லை, வேலூரில் அர்த்தம் பண்ணுறது இருக்கட்டும். இப்போ நாங்கள் அடுத்தபடியாக சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டம் ஒரு மகாலட்சுமி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அது ஒரு 1.5 வருடமாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வருடம் 1.5 வருடத்தில் முடிக்கணும்னு எங்களுடைய ஆலய தலைவர் திரு சோமசுந்தரம் ஐயா அவர்கள் கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த பணிகள் போயிட்டு இருக்கு. அது உலகில் மிக உயரமான லட்சுமின்னு சொல்லலாம். அதை மகாலட்சுமி, விஸ்வரூப மகாலட்சுமி.
ம். 153.
ஆமாம், 135க்கு மேலே. அது இன்னும் உயரம் மேலே, அதுக்காக குறையாது.
ஓ.
அது உலகிலே மிக உயரமான மகாலட்சுமி அதுதான்.
ஓகே.
ஆமாம், அது பெரிய திருவுருவம். அது தாமரை பூவில் அது மாதிரி எங்கேயுமே இல்லை. அந்த பணிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதிகபட்சம் நாங்கள் இப்போ அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. 10ஆம் தேதிக்கு மேலே இன்னும் விரைவுபடுத்துவோம். நாங்கள் வர 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சுன்னு விரைவுபடுத்துவோம்.
நீங்கள் இந்த இப்போ இது மலைக்கு மேலே கட்டிருக்கீங்க இந்த சிலை. இது எந்த மாதிரியான ஒரு ரிஸ்க்கு. அதாவது வந்து நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணீங்க, ஹைட்டு வந்து எவ்வளோ பிளான் பண்ணீங்க, எவ்வளோ உங்களால்?
இதில் நிர்வாகம் சொன்ன உயரத்துக்கும் நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். பாறையில் வந்து அதை ட்ரில் பண்ணி அதில் வந்து ஈயம் எல்லாம் காய்ச்சி ஊற்றி அந்த கம்பியெல்லாம் ஹை லெவல் இன்ஜினியரோட ஆலோசனைப்படி ஹை லெவல் கம்பியெல்லாம் வச்சு அதில் பாறையில் ட்ரில் பண்ணி தான் நாங்கள் எடுத்தோம்.
ம்
ஃபவுண்டேஷன்லாம் ஒரு அதிகபட்சம் ஒரு 5 அடி 6 அடி தான் அது.
ம்
6 அடி மேலே ஒரு 5 அடி, மொத்தம் அது 10-11 அடி இருக்குது. அது இன்ஜினியருடைய அந்த வல்லுநர்களுடைய ஆலோசனைப்படி தான் இதை பண்ணணும். இந்த இடம் அதுக்கு ஒரு சிறப்பான இடமா இருக்குங்க அது.
ம் இது 92 அடி.
ஆமாம், 92 அடி கீழே இருந்துங்க.
ஆமாம்.
பூமியிலேருந்து பூமினா அதுக்கு ஃபவுண்டேஷன்லேருந்து 92 அடி.
சேலத்தில் வந்து நீங்கள் இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு லிஃப்ட்லாம் தயார் பண்ணிருக்கீங்க, இங்கே ஏன் அந்த மாதிரி பண்ணல?
அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். அது அவங்க அது விரும்பினாங்க, செஞ்சாங்க.
கேட்டாங்க.
இது வந்து இயற்கையான அந்த மழை தோற்றத்தில் இயற்கையாகவே இது இருக்கும். அதெல்லாம் நிர்வாகம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அது அவங்க விருப்பம், இது இவங்க விருப்பம். இது
தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறையில வந்து அடுத்த 3 பெரிய பிரம்மாண்ட முருகன் சிலையை வந்து வடிவமைக்கிறதா கேள்விப்பட்டோம். அதுலேருந்து உங்களுக்கு எதனா அழைப்பு வந்ததா? திமிரி, ஈரோடு, மருதமலை. திமிரி வந்து இப்போ வேகமாக ஒர்க்கு போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், திமிரி வந்து இப்போ வர ஜூன் 6ஆம் தேதி அதனுடைய மணமுகூர்த்தம். அதுக்கு அரசெல்லாம் அனுமதி வழங்கிட்டதாக எனக்கு தகவலுங்க. அதுக்கு எனக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னை செய்ய சொல்வதற்கு அந்த ஆலய தலைவர்களை வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பணி நான் விரைவாக செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈரோடை பற்றி எனக்கு இன்னும் ஒரு முழுமையான தகவல் இல்லை. எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அமைச்சர்களும் மற்ற அந்த கோயில் ஆலய தலைவர்களும் பார்த்து போகிறாங்க. அதை பற்றி முழுமையான தகவல் நான் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க என்ன வேணாலும் முடிவெடுப்பாங்க. இது எனக்கு திமிரி வந்து ஓரளவுக்கு ஒரு 90 விழுக்காடு உறுதியாயிடுச்சுங்க. அது இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்க தலைவர் திரு இளஞ்செழியன் அவர்கள் வந்து நீங்கள் அதை செய்யணும் அப்படின்னுட்டு எனக்கு அழைப்பு கொடுத்து அதுக்கான ஒரு பணிகள்லாம் முடியும் தருவாயில் இருக்குது. பணிகள், ஒப்பந்த பணிகள் முடியும் தருவாயில் இருக்குது. 6ஆம் தேதி எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, ஜூன் 6 அடிக்கல் நாட்டு விழாவுக்கு. அது அறநிலைத்துறைங்கிறதுனால அது அந்த சட்டத்திட்டங்களை அனுசரித்து அவங்க செய்கிறாங்க. 6ஆம் தேதி அதுக்கு அடிக்கல் நாட்டு விழா.
மருதமலை.
மருதமலை தெரியலைங்க. ஈரோடு சம்மந்தமாக பார்த்துக்கிட்டு போகிறாங்க. அது இன்னும் உறுதி அளிக்கலை எனக்கு. அது என்னங்கிறது தெரியல.
இன்னொரு வருத்தம் எனக்கு என்னன்னா, நீங்க மலேசியால செஞ்ச சிலை, ஆத்தூர்ல செஞ்ச சிலை எங்கேயுமே உங்களோட பேர் எதுவும் பொறிக்கலையே. அது எனக்கு அது என்னன்னு?
அது அந்த ஆலயம் நிர்வாகம் வந்து அதுக்கு கவனம் செலுத்தணும். நானும் அதை என்னுடைய பேரை எங்கேயுமே போடுறது இல்லை.
ஆமா,
நீங்கள் என்னுடைய பேர் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்காது. கோயிலெல்லாம் போய் கேட்கணும். அது வந்து எனக்கு சொல்ல தெரியல.
உங்களுக்கு எதனா வருத்தம் இருக்கா?
வருத்தம் என்னன்னு எனக்கு தெரியல. வருத்தம் இருக்கலாம், அதை நான் வெளிப்படுத்திக்க விரும்பல. அது அவங்களே போடணும், அது அவங்க போடலை. அதுதானே தவிர பெரிய வருத்தங்கள்லாம் ஒன்றும் இல்லை. அது நிர்வாகம் செய்யணும் அந்த வேலையை. செய்யலைன்னா நம்ம போய் கட்டாயப்படுத்த முடியாது.
நீங்க ஒரு சந்தேகம், இதுல வந்து 9 விரல்கள்ல மோதிரம் போட்டிருக்கீங்க, ஒரு விரல்ல இல்லை, அது என்னன்னு?
இல்லை, 9 விரல்கள் 9ங்கிறது ஒரு நல்ல இலக்கு தான்.
கோள்கள்.
ரெண்டாவது, இந்த கட்ட விரல்ல வேண்டாம், நல்லா இருக்காதுன்னு தான் போடல. அந்த கட்ட விரல்ல தெரியும் போட்டிருக்கோம், இந்த கட்ட விரல்ல தெரியாது, அந்த அழகு மறைக்கும்.
ஓகே.
அதுதான் வேற ஒன்று. 9 இலக்கு நல்ல ஒரு எண்ணு தான் அது. சரிங்க.
மலேசியா ஆத்தூர், சேலம் ஆத்தூர், அப்புறம் வேலூர்ல எங்களுக்கு பண்ணது ரொம்ப பெருமை. மலேசியா முருகர், ஆத்தூர் முருகரை விட நான் மண்ணின் மைந்தனா கேட்கிறேன், இந்த முருகர் ரொம்ப அழகா தெரிகிறாரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு?
இல்லை, மலேசியா பத்துமலையில் வந்து அது ஒரு தோற்றம், அது திருச்செந்தூர் முருகன் மாதிரி ஒரு அமைப்பில் போட்டுச்சுங்க. ஆத்தூர் புத்திரகவுண்டம் முருகனும் பாளைய முருகனும் ஒரு அதே தோற்றத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான அந்த தங்க கவசம் அது இதெல்லாம் போட்டு செய்தோம். இந்த நிர்வாகம் கேட்கும்போது வசூர் முருகன் எங்களுக்கு தனியாக வேணும், அதே மலேசியா முருகன் செஞ்சிருக்காங்க சொல்லக்கூடாது, வசூர் முருகன் ஒரு வளைந்த நிலையில் இருக்கணும், அது இது போட்டோ பார்த்தா இது வசூர் முருகன் மக்கள் சொல்லணும் அப்படின்னு எங்களுடைய ஆலய தலைவர் திரு சீனிவாசன் அவர் தம் உறுப்பினர்கள், திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அதன்படி தான் இந்த தோற்றத்தை நாங்கள் ஒரு உருவம் அமைத்து அவங்கள்ட்ட காமிச்சோம். சரி, இது நல்லா இருக்கு, இதை போடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் மக்கள் உங்களை போன்றவர்கள் நல்லா இருக்கும்போது சந்தோஷம் தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு.
ரொம்ப அழகு. நான் வந்து வேலூர் முருகனை பார்த்தேன், ஆத்தூர் சேலம் முருகரை பார்த்தேன், மலேசியா முருகரை பார்க்கல. ஆனா அது செஞ்ச உங்க கையை வந்து நான் தொட்டு ரொம்ப உங்களை பார்க்கறதே எனக்கு ரொம்ப வந்து புண்ணியம்.
இல்லை, அதெல்லாம் அது எல்லாம் அதெல்லாம் உங்க எனக்கு இந்த வாய்ப்புகள் கிடைத்தது, எனக்கு இந்த ஆலய நிர்வாகம் இந்த வாய்ப்பு
ஆமா, அது கடவுள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்.
இல்லை. இது எப்படின்னா, இது எல்லாத்துக்கும் மேல திருவாரூர் தியாகராஜ பெருமான் எங்களுடைய கோயில் சிவன் பேருங்க. அவருடைய அருள் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நான் பண்ண முடியும். இல்லைன்னா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு இடம். இந்த பணியை எனக்கு செய்யணும்னு இறைவனி பிறவியில எனக்கு அறிவிச்சிருக்காரு, ஆணையிட்டிருக்காருன்னு சொல்லலாம். அதன்படி நான் செய்துட்டு இருக்கேன். இறைவனுக்கும் இது எனக்கு வாய்ப்பளித்த இந்த ஆலய தலைவர்கள், மலேசியா முருகன் கோயில் தலைவராக இருக்கட்டும், புத்திரகவுண்டம்பாளையம் தலைவராக இருக்கட்டும், இந்த ஊர் தலைவர், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் இந்த வேளையில நன்றி சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.